முருகனுக்கு நீதானமா பொண்டாட்டி.
வாசிக்க மாட்டாங்க,
இந்த ரெண்டு வாசிக்கிறியா உன்னை கொல்ல போற மாட்டேன். பொம்பளை இருக்குப்பா, என்னையப்பா பாட வாசிக்க சொல்லுங்கப்பா.
வாசிக்க மாட்டாங்க. பதில் பதில சொல்ல சொல்லுங்கண்ணே.
பேசிக்கிட்டே இருந்தால் போர் அடிக்கலப்பா, கொஞ்சமாவது பேசணுமா? பரவாயில்ல.
கேட்டனே நான் சொன்னேன்ல, எனக்கு ஒரே ஒரு பதிலை மட்டும் சொல்லிருங்க, அப்புறம் நீங்க என்ன எத்தனை பாட்டு வேணா பாடுங்க.
அவங்களும் உன் கட்சி, இப்போ தம்பிகளும் உன் கட்சி ஆகிட்டாங்களே, உனக்குன்னு இப்படி கட்சி சேர்றாங்க?
ஆமா, பூரா என் சகோதரர்கள் இல்லையா?
என்ன செய்யறது? ஆம்பளைக்கு எவன் கை தட்டியான், எவன் ஓட்டு போடுறான். இப்போ பொம்பளை வர்க்கமாத்தையும் போச்சு. பேசாம இனிமே சேலையை கட்டி வந்துட்டா நம்மளுக்கு ரெண்டு பேரும் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல வித்தியாசம் தெரியாது, கட்டினாலும் தெரியாது.
ஏன் பரவாயில்ல. அதாவது ராமபிரான் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்த மகான்.
ம்
அதனாலதான் இன்னைக்கு எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்ப ராமச்சந்திரமூர்த்திக்கு அற்புதமான ஒரு ஆலயம் கட்டியிருக்கிறோம். இந்து மதத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றி. அது யாருக்குமே தெரியாது. சும்மா அரசியலுக்காக பேசுவோம். ஆனா அந்த ஆன்மீக பூமியில் அந்த காலத்தில் நம்ம கோவில் இடிச்சாங்க, கோவில் சிலையை தலை வெட்டி போட்டாங்க. அப்பவெல்லாம் கேட்காத உலகம் இப்ப இந்து மதத்தை பற்றி கேள்வி கேட்குது. நீ மதவாதம் பேசுற, நீ மதவாதம் செய்யறன்னு சொல்லி. ஆனா ஐம்பது வருஷத்துக்கு முன்னால நம்ம கோவிலை இடிச்சு தட்டினான், பெண்களை மானவங்கப்படுத்தினான், கோவில் சிலையில கழுத்து வெட்டி போட்டேன். எத்தனையோ கோவில் பாருங்க உடஞ்சி உடஞ்சி கிடக்கும். அப்பவெல்லாம் நம்ம நான் கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது. ஆனா இப்ப வந்து இந்து மதம் இந்து மதம் நம்மளை குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கும் பத்து பேர் கொடியை தூக்கி அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். இதை விட கொடுமை எங்கேயாவது உண்டா? இந்துவா பிறந்து விட்டா நம்ம யாரையும் புண்ணியம் செய்யல, பாவம் செய்யல. அதனாலதான் ஆண்டவனா பார்த்து என்ன பண்ணான், எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ராமர் கோவில் கட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தேன். இதுவே இந்து மதத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றி தான். அதனால மதத்துக்காக சாதிக்காக பேசல. இந்த ராமபிரான் என்ன பண்ணான், ராவணேஸ்வரனை கொன்னான். இன்று போய் நாளை வா. யாரும் சொல்லுவானா? ஒரு சண்டைக்காரன் வர்றேன், பொண்டாட்டியை சிறையை எடுத்து வச்சிடறேன். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் கையில ஆயுதம் எல்லாம் இல்லாம போயிருது. எவனாவது நம்ம எதிரி வந்து அடிச்சு சாப்பமா, இங்க வாடா, இன்னைக்கு போய் நாளைக்கு வாடா ஆயுதத்தோட எவனாவது சொல்லி அனுப்புவோமா? அப்பவே ராவணேஸ்வரன் இறந்து விட்டான், கடங்கார மாதிரி. அப்பேற்பட்ட ராமபிரான் என்ன பண்ணான், முத முதலில் ராவணேஸ்வரனை கொல்லல. அவன் என்ன பண்ணான், அற்புதமான ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு முனிவர் யாகம் செய்கிறாரு, விஸ்வாமித்திர முனிவர். அந்த முனிவருடைய யாகத்தை காப்பதற்காக ராமன் போனான். எதுக்காக? அங்க ஒரு அரக்கி பாடா படுத்திக்கிட்டு இருந்தா. பார்க்கறதுக்கு நல்லாத்தான் இருப்பா, ஆனா அரக்கி மாதிரி உருவம் கொண்டுருவா. யாரு? கதையில நீங்க பார்க்க கூடாது, அப்புறம் சண்டைக்கு வந்துடக்கூடாது. என்னாச்சு, அந்த அரக்கி முனிவனை விழுங்க போறா. ராமன் வர்றான். ராமன் வந்து பானத்தை எடுத்து முதலில் கொண்டது தாடகை என்று சொல்லப்பட்ட பெண்ணை முதலில் கொண்டான் ராமன். இது புராண பிரகாரம். நான் உங்களை போடி வாண்டி சொல்லவே மாட்டேன். நீ எனக்கு பெத்த பிள்ளை மாதிரி. ஏற்கனவே இந்த மாடியில போடி வாண்டி பேசி பிரச்சனையாச்சு. போடின்னு சொன்னா நம்மளுக்கு அசிங்கம், பெண்ணுக்கு பெருமை கொடுக்கணும்.
ஆமா.
ஆனா கவி பாடி வச்சான். ஓதி உணர்ந்தாலும் ஒன்றுமே இல்லையடி ஏண்டி, ஓதி உணர்ந்தாலும் ஒன்றுமே இல்லையடி ஏண்டி, மாங்காய்ப்பால் உண்டிய மலைமோல் இருப்பவருக்கு தேங்காய்பால் எதுக்குடி அப்படின்னு பதினெட்டு சித்தர்களை குதம்பி சித்தன் பாடினேன்.
ஆ
அதுக்காக நான் உன்னைய போடின்னு சொல்ல முடியுமா?
ஏன் கவினா அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா தமிழ் வார்த்தைகள்ல அப்படி இருக்கு இல்லையா? கோவிலாவது எதிரா, டேய் குளங்களாவது எதிரா அப்படின்னு நானும் தான் பேசலாம். முட்டா பயலே.
கேட்டவனே, ஏண்டா எப்பதான்டா நீ திருந்துவ?
முடிய
கொண்ட ஓட்டுக்கு திரியிறேன் பாரு.
முடிய பாரு, விளக்கு மாதிரி மாதிரி.
கோயிலும் மனத்திலே குளங்களும் மனத்திலே கோவில் ஆவதேதும் இல்லையடா அப்படின்னு இருக்கிறாங்க.
ஏய்
நீங்க என்ன பக்கத்துல வர்றீங்க?
நான் கவி பாடினேன், கொண்ட ஓட்டம்னா பாடி வச்சிருப்பாங்க.
இப்ப நான் என்ன, நான் மட்டும் என்ன கவிதானே பண்ணேன்? கொண்ட போட்டவன் யாரு?
ஆனா இப்பத்தையே ஒருத்தன் பாருங்க.
ஏங்க என்னை பாருங்க, கொண்ட போட்டவன் யாரு? ஈசன் இல்லையா?
ஓ ஈசனை சொல்றேன், நீ என்னைய சொல்ல.
ஈசனை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓதி உணர்ந்தாலும் ஒன்றுமே இல்லையடி. ஏண்டி நீ எல்லாம் மஞ்சள் பூ வச்சா பெரிய ஆளாடி அப்படின்னு நான் கேட்க மாட்டேன்.
சொன்ன கவியவே சொல்லாதீங்க.
ஏன்னா நீ எனக்கு பெத்த பிள்ளை மாதிரி.
சரி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஓ ஓதி உணர்ந்தாலும்
எனக்கெல்லாம் அப்படி ஒரு தகப்பன் இருந்தா அம்மி கொள்ளத்துக்கு போட்டு அன்னைக்கே கொண்டிருப்பேன்.
எனக்கெல்லாம் அப்படி ஒரு மகன் இருந்து அரளி விதரிச்சு ஒரு சங்கில் கொடுத்து கொண்டு நான் பேசாம.
அந்த காரணத்தை சொல்லுங்க.
ஓதி உணர்ந்தாலும் ஒன்றுமே இல்லையடி.
இருங்க, போடி வாடின்னு பேசுறீங்கன்னா மரியாதை இல்லை உங்களுக்கு.
ஏண்டி ஐயா உனக்கு மரியாதை இல்லை. என்ன பேசு நீ பேசு. என்ன கொண்ட வச்சவனே நீ பேசினா கேட்டு போவனா, தொலைச்சு விட்டு போயிருவேன் பாத்துக்க.
எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரிய மட்டில் பெரியம்மை வாகனமே சொல்லியிருக்காங்களே, இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லவானா?
ஓதி உணர்ந்தாலும் ஒன்றுமே இல்லையடி. சாத்திரமானி சரமாடு பார்ப்பது கேட்காரி போடி பைத்து காண்டி மாடி வச்சேன்.
இறங்க. எட்டேகால் லட்சணம் என்ன அவ லட்சணம் மூதேவி அப்படின்னு அர்த்தம். நானும் சொல்லுவேன்.
என்னடா?
வாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா?
மட்டில் பெரியம்மை வாகனம் என்ன, அதுதான் மூதேவி.
ம் ம்
ஆஹ் குட்டிய சவரைனா என்ன, கழுத.
ம் ம் அப்படிதான் பாடினேன் ஒருத்தன்.
இதை நானும் சொல்லுவேன்.
நாளிலே பந்தலடி, நடுவுல ஒரு காலடி, என்னடி சொல்லடி வாடி, அவன் தான் பாடி வச்சேன்.
ஏ உங்க அப்பா சும்மா இருக்க சொல்றா, உங்க அப்பா சும்மா இருக்க சொல்றா.
முருகனுக்கு நீதானம்மா பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி?
ஆறு
ஏன் எதுக்கு ஏன் எதுக்கு நல்லா கேளு. ஏன் எதுக்கு?
அப்படி பாடாதீங்க. நீங்க பிரம்மச்சாரி இல்லையா, நீங்க அப்படி பாடக்கூடாது.
ஆமா
முருகனுக்கு பொண்டாட்டின்னு பாடுங்க.
ஏன் என்ன காரணம்னு கேட்கிறேன்.
ஓ அப்படி கேக்குறீங்களா?
ஆ
சரி. மாப்பிள்ளைய பத்தி இருந்திருக்கிறீங்க. முருகனுக்கு இல்லாத பெருமையிலே கிடையாது.
இதுதான்.
அழகு இருக்கு, ஆற்றல் இருக்கு, எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கும் பொழுது இரண்டாம் தரமா போவதற்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஊர் உலகத்துல எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கள யாரையா பார்த்து திருமணம் முடிச்சு வைங்க.
ஆமா
அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சமயத்துல பெண்ணாக புறப்படுத்தீங்க.
ஆமா.
நீங்களும் பாக்குறது கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கிறீங்க. பேசாம நீங்களே பொம்பளையா மாதிரி அதனால ரெண்டாம் தரமா முடிச்சுக்கோங்க.
நான் பொம்பளையா போனா உனக்கு என்ன வேலை?
அதெல்லாம் முடி நிறைய தானே வச்சிருக்காரு.
என்னைய பத்தி நீங்க என்ன அக்கறைப்படுறீங்க?
பொம்பளையா போனாலும் பதினாறு பிள்ளை பெற்றுருவேன் நானு.
ஆடு நினைதுன்னு ஓனாய் வருத்தப்படுற கதையாவில் இருக்கு.
நான் கேட்கிறேன், அவனை கேட்டுங்க இவனை கேட்டுங்கிறிய, இடம் சும்மா கிடக்கூடாதுமா.
என்ன கேக்குறீங்க? ஆ ஆ
ஏற விட்டு உழுக விட்டாத்தே விவசாயம் பண்ண முடியும், இல்லாட்டா தரிசா போயிடும்.
ஆ அடேங்கப்பா, நீங்க எங்கேயாவது போய் விவசாயத்தை பாத்துக்கங்க, அதுக்கு இது இடம் கிடையாது.
பண்றதுக்குதே வந்திருக்கான்.
நீங்க பேச குறைங்க. முருகனுக்கும் தெய்வ எனக்கு திருமணம் நடத்தி வச்சது யாரு? நீங்க தானே. வெக்கமா இல்ல உங்களுக்கு?
எதுக்கு
இப்படி வெக்கம் இல்லாம திரியிறீங்க ஊர் ஊரா.
இல்ல இல்ல இல்ல
நீங்க பாக்குற அந்த வேலைக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன வேலை?
இருமணம் இணைந்தால்தான் திருமணம் இருக்கிறாங்க.
ஆமா.
பிடிக்காத திருமணத்தை வற்புறுத்துறதுக்கு கூட்டி கொடுப்பது
ம் கூட்டி கொடுப்பது அறிவில்லாத மடச்சிருக்கு அறிவை கூட்டி கொடுத்து ஒரு நாளைக்காவது
சாமி, உங்க விசிட்டிங் சாமி உங்க விசிட்டிங் இருந்தா கொடுத்துட்டு போங்க சாமி.
ஒரு நாளைக்கு அது ஏன் நாள் பேச்சு சரியில்லையா?
இன்னும்
ஐயப்பா, நல்லா கத்திரிக்காய் கை கால் முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு பேச்ச பத்திகளா?
யார் இருக்கா அப்படி?
சொட்ட
இங்கே ஒரு அங்கே போனவொடனே சொட்டையா சொட்டைன்னு ஒரு பட்டை கேட்டு
இதுக்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். நான் ஏன் தெரியுமா இப்பெல்லாம் பேசுனேன்? இப்பெல்லாம் பேசினாதான் இந்த ஆளுக்கு கொஞ்சமாவது ரோஷம் வரும்.
சொட்டைன்னு மறுபடியும் சொல்லிடுவோம், பட்டையே அடிச்சு
கூட்டி கொடுக்குறவரை நிச்சயம் முருகப்பெருமான்ட்ட போய் நேரம் உள்ள போய் போட்டு கொடுத்துருப்பாரு. இருந்தாலும் எல்லாமே அவருக்காகத்தானே. முருகா விரைவில் வாருங்கள் அரோகரா.
அப்படி சொட்டைன்னு சொன்னா குறைக்கால் ஒடிச்சு போடுவேன். சுத்தமாக நடக்க முடியாது.